Nee Naan Kaadhal சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்ப நம்ம ம- ராகவுக்கும் அபிக்கும் இடையே பிரச்சனை அப்படிங்கிறது நல்லாவே முரளிக்கு தெரியுது இல்லையா? இந்த நேரம் பார்த்து அபியை போய் பேசி கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு முரளி ட்ரை பண்றாப்ல. இப்ப போயிட்டு நேரடியா அபிகிட்டயும் பேசுறாப்ல. எதுவுமே தெரியாத மாதிரி தான் முரளி பேச ஆரம்பிக்கிறாப்ல. அது மட்டும் இல்ல, நம்ம abi சும்மா இருப்பாங்களா? இல்ல இல்ல எங்களுக்குள்ளலாம் சண்டைலாம் ஒண்ணும் இல்லையே, இப்ப கூட எனக்காக அல்வாவும் மல்லிகைப்பூவும் வாங்கத்தான் போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி முரளிய வெறுப்பேத்துறாங்க நம்ம abi. அது மட்டும் இல்லாம முரளிய வார்த்தைக்கு வார்த்தை அண்ணா அண்ணா அப்படின்னு கூப்பிட்டு முரளிய வேணும்னே வெறுப்பேத்தி பாக்குறாங்க abi. ஸோ அபிக்கு ஏற்கனவே வந்து முரளி மேல சந்தேகம் இருக்கு இல்லையா? ஏன்னா முரளி மெமரி லாஸ் ஆன மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல அப்படிங்கிறது வந்து நம்ம அபிக்கு பயங்கர சந்தேகம் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ அதுக்காகவே வந்து இப்படி abi எல்லாம் பேசி முரளியை ட்ரிகர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே முரளி வந்து மெமரி லாஸ்லாம் இல்லை, வேணும்னே நடிக்கிறான் அப்படிங்கிறத abi கண்டுபிடிக்க தான் போறாங்க. வெயிட் பண்ணி பாருங்க.